மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பனை, தென்னை மரங்களில் இருந்து கள் இறக்க அனுமதி வழங்கக் கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கல்லு இருந்திருந்தா சாக மாட்டேன், சாக மாட்டேன். சாதாரண மக்கள் சாக மாட்டேன், சாக மாட்டேன். அனுமதி கொடு, அனுமதி கொடு, கல்லிறக்க அனுமதி கொடு, கல்லிறக்க அனுமதி கொடு.
கல்ல நாங்க இறக்குறோம், நீ உன் வேலையை பாரு. பதினோரு முதலாளி மொத்தம் தமிழ்நாட்டுக்கு சாராய வியாபாரத்துல எத்தனை பேர் இருக்கான்? பதினோரு முதலாளி தான் இருக்கான். நீ கல்லுக்கு அனுமதி கொடுத்தால் ஒரு ஊர்ல நூறு முதலாளி இருப்பான் விவசாயி பார்க்க. நகரங்கள் கிராமங்களை தேடி வருவான் காலையில கல்லு குடிக்க எல்லா பேரும். வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை எல்லாம் காலையில எங்க நிற்கும்? கிராமத்துல பனைமரத்து கடையில உட்கார்ந்துக்கிட்டு இருப்பான் கல்லு குடிக்க. அந்த நிலை வர வேண்டும். விவசாயத்தை தேடி, விவசாயிகளை தேடி நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள், எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாரும் வரக்கூடிய காலம் வர வேண்டும் என்று சொன்னால் நீ கல்லை இறக்குவதற்கு அனுமதி கொடு, கல்லை இறக்குவதற்கு அனுமதி கொடு. இந்த சாராயத்தை ஒரு நாள் குடிச்சு பாருங்க, ஓல்டு மங்கு ஒரு நாள் குடிச்சு பார்க்கட்டும். முத்துசாமி அமைச்சர், ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி ஒரு நாள் ஒரு ஓல்டு மங்கு ஒரு கோட்டை அடிச்சு பாருங்க, பாப்போம். அடிச்சு பாருங்க. அது சரக்கோட தன்மை எப்படி டேஸ்ட் பண்ணுங்க பிரதர். அமைச்சர்களா என்ன செய்யுங்க, டேஸ்ட் பாருங்க. நீங்க விற்கக்கூடிய சரக்கு தானே, நீங்க கொள்முதல் செய்யக்கூடிய சரக்கு தானே, கொஞ்சம் ஒரு நாளைக்கு அடிச்சு டேஸ்ட் பாருங்க. அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் சேர்மனா இருக்கே இருக்கு, ஐஏஎஸ் அதிகாரி எல்லாம் டைரக்டரா இருக்க, குடிச்சு பாரு ஓல்டு மங்க. அப்பதான் தெரியும் அந்த சரக்குல இருக்கக்கூடிய தீமை என்னன்னு சொல்லிட்டு. நாங்க குடிச்சு சாகலாம், நீ வசதியா அந்த வருமானத்தை எடுத்துக்கிட்டு என்ன செய்யற, படுத்துக்கிடுவ. அறுபது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு சாராயத்தை கொள்முதல் பண்றான் ஒரு குவார்டர் எவ்வளவுக்கு விற்கிறான்? இருநூறு ரூபாய்க்கு விற்கிறான்.
தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவுகள், டாஸ்மாக் மதுவால் ஏற்படும் சமூக விரோத செயல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டு கள் இறக்கி விற்பனை செய்ய அரசு அனுமதி கோரி கோவை சூலூர் சுல்தான்பேட்டை பகுதியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள் எங்கள் உணவு, கல் எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமை, கல் எங்கள் உரிமை. நீக்குவோம், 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 நீக்குவோம். கள் தடையை நீக்குவோம், கல் தடையை நீக்குவோம், நீக்கிடுவோம், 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 நீக்கிடுவோம். கள் தடையை நீக்கிடுவோம், கல் தடையை நீக்கிடுவோம்.
உணவுப் பொருளான கள்ளுக்கான தடையை அரசு உடனே நீக்க வேண்டும். இதை வந்து மதுபானம் என்று பட்டியலிருந்து அரசு நீக்கி கள்ளுக்கான தடையை உடனடியாக தமிழ்நாடு அரசு வந்து நீக்கணும். நீங்கள் தடை விதிக்கும் போது என்ன சொல்கிறீங்கன்னா, கள்ளில் கலப்படத்தை தடுக்க முடியல, அதனால தான் நாங்கள் தடை விதித்தோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது வந்து ஒரு அரசு சொல்லுகின்ற ஏற்பு ஏற்புடைய வாதம் அல்ல. ஒரு பொருளில் தடை இருக்க, ஒரு பொருளில் கலப்படம் நடக்குது என்றால் தீமை செய்யக்கூடிய அந்த கலப்பட பொருளைத்தான் ஒழிக்க வேண்டுமே தவிர உணவுப் பொருளை தடை செய்வது என்பது எந்த வகையிலும் நியாயமல்ல. அதனால்தான் நாங்கள் அரசிடம் கோரிக்கையை வைத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து மிக நீண்ட காலமாக நாங்கள் விவசாயிகள் சார்பாக, பல்வேறு விவசாய இயக்கங்கள் சார்பாக இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே உணவுப் பொருளான கள்ளுக்கான தடையை தமிழ்நாடு அரசு உடனடியாக நீக்க வேண்டும்.